மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம் பொதுவான முன்னேற்றம். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற மிகவும் திறமையானவர்கள் மற்றும் மனச்சோர்வில்லாதவர்கள். எதிர்காலத்தில் அவர்கள் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு அதனை வெற்றி கையளிக்கும் திறன் கொண்டவர்கள். வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் கல்வி, தொழில், குடும்பம் மற்றும் சமூகத்துறையில் முன்னேற்றம் அடைவார்கள். பிரதான நிகழ்வுகள் மற்றும் வாய்ப்புகள். கலை மற்றும் கற்பனை வாய்ப்புகள். எதிர்காலத்தில் கலை மற்றும் படைப்பாற்றலில் வெற்றி, புகழ் மற்றும் வருமானங்கள் அதிகரிக்கும். சமூக முன்னேற்றம், சமூக சேவை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் நண்பர்கள், சூழல், மனிதர்களுடன் நல்ல உறவுகள் உருவாகும். தொழில் முன்னேற்றம், தொழில் மற்றும் பணியியல் முயற்சி, திறமை மற்றும் நேர்மையுடன் மிகப்பெரிய பதவிகள் மற்றும் வெற்றி கிடைக்கும். சவால்கள் மற்றும் தடைகள். எதிர்காலங்களில் சில மனநிலை குழப்பங்கள், உறவு பிரச்சனைகள் அல்லது பணி சவால்கள் தோன்றலாம். ஆனால் மீனராசிக்காரர்களின் நெகிழ்ச்சி, பரிவு மற்றும் புத்திசாலித்தனம் இதனை எளிதாக சமாளிக்க உதவும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது முக்கிய சந்தர்ப்பங்கள் மற்றும் வெற்றி வாய்ப்புகள். சுற்றுச்சூழல் மற்றும் சமூக ஆதரவு. சமூகத்தில் ஆற்றல், அன்பு மற்றும் உதவி காட்டும் திறன் நம்பிக்கையாளர்களின் ஆதரவு உருவாக்கும். முக்கிய சந்தர்ப்பங்கள் நேர்ந்தால் முக்கிய தீர்மானங்கள், முன்னேற்ற வாய்ப்புகள் மற்றும் புகழ் பெறுவார்கள். தொழில் மற்றும் கல்வி முன்னேற்றம். கல்வி மற்றும் தொழில்துறையில் அறிவு மற்றும் முயற்சியுடன் செயல்பாடினால் உயர்ந்த நிலைகளை அடைவார்கள். முக்கியமாக ஆர்வம், சுய அறிவு மற்றும் ஆற்றல் அவர்களை வெற்றியின் நிமிடங்களுக்கு அழைக்கும். மிகப்பெரிய சாதனைகள். கலை, கல்வி, சமூக சேவை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தொழில்துறை முன்னேற்றங்களில் மிகப்பெரிய சாதனைகள் அவர்களுக்கு எதிர்காலத்தில் காத்திருக்கும். வாழ்வின் கடைசி கட்டத்திலும் மன அமைதி, குடும்ப உறவு மற்றும் புகழ் நிரம்பியதாக இருக்கும். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பல தரப்புகளில் வெளிப்படும். குறிப்பாக பொருளாதாரம் மற்றும் தொழில். மீன ராசிக்காரர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். எதிர்காலங்களில் பொருளாதார சந்தர்ப்பங்கள் சிறந்த விதத்தில் வந்து சேரும். ஆனால் அவர்கள் சில நேரங்களில் சந்தேக மனப்பான்மையால் வாய்ப்புகளை தவறவிடலாம். அதிர்ஷ்டம் அவர்கள் கண்ணோட்டத்தை திறந்து நேர்மறை முடிவுகளை எடுக்க உதவும். அரசியல் மற்றும் சமூக நிலை. மீனராசிக்காரர்கள் சமூகங்களில் விரைவாக மதிப்பை அடைவார்கள். எதிர்காலங்களில் இந்த மதிப்பும் அதிர்ஷ்டமும் அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். நண்பர்கள், குடும்பம், தொழில் கூட்டாளிகள் அனைத்தும் அவர்களுக்கு உதவும் வகையில் நிலைமை அமைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். மீனராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதியாகவும் பரிவாகவும் நடக்கிறார்கள். எதிர்காலங்களில் உறவுகள் மிகவும் உறுதியானவையாக மாறும். அதிர்ஷ்டம் இதை மேலும் வலுப்படுத்தும். அவர்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அதே போலதான் மீன ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் பல ராசி காப்பியங்களால் சுட்டிக்காட்டப்படுகிறது. சூரியன் மற்றும் சந்திரன் நன்மை. வீடு வாங்கும் போது சூரியன் மற்றும் சந்திரன் பரிபூரண கோணத்தில் இருக்கும் போது பெரும் அதிர்ஷ்டம் ஏற்படும். இது வீட்டின் அடையாளம் மற்றும் நலத்தையும் உறுதிப்படுத்தும். வீடு வாங்கும் காலம் அஷ்டமி, புதன் நாட்கள் போன்ற நாட்களில் வியாபார செயல்களில் வெற்றி அதிகரிக்கும். இதே மாதிரி உத்தாத்ரா, ரோகிணி போன்ற நாட்கள் வீடு வாங்கும் விதத்தில் மிகவும் அதிர்ஷ்டமானவை. வீடு, இடம் மற்றும் நிலம். வீட்டு நிலம் தென்படாது. ஏனென்றால் மீனராசிக்காரர்கள் சுற்றுப்புற சூழலை மதிப்பார்கள். எளிதில் பாதிப்படையாத இடத்தில் நிலம் வாங்குவது நல்லது. இவற்றின் மூலம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும் மற்றும் குடும்பத்திற்கு மனநலமும் அமைதியும் உருவாகும். மீன ராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் கார் வாங்கும் முன்னேற்றங்கள் கீழ் வருமாறு. விளம்பர தரவுகள். கார் வாங்கும் போது புதன், செவ்வாய், சுக்கிர கிரகங்களின் நிலைகள் சாதகமானதாக இருக்க வேண்டும். இது அதிர்ஷ்டத்தை உயர்த்தும். கார் வகை. மீனராசிக்காரர்கள் ஆடம்பரமாக கம்ப்யூட்டர் மற்றும் தொழில்நுட்பத்தில் சிறந்த கார்களை தேர்ந்தெடுப்பார்கள். எதிர்காலத்தில் இவர்களின் கார் வாழ்க்கை வசதியாகவும் உயர்நிலை வாழ்க்கையும் வெளிப்படுத்தும் வகையாக இருக்கும். காரின் சந்திப்பு நேரம் வியாழன் மற்றும் வெள்ளி நாள்கள் சிறந்ததாக இருக்கின்றன. இந்த நாட்களில் வாங்கிய கார்கள் அதிக செயல்பாட்டையும் பாதுகாப்பையும் வழங்கும். மீன ராசிக்காரர்களின் தொழில் முன்னேற்றம். எதிர்காலத்தில் தொழிலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். புதிய தொழில்நுட்பங்கள், கலை மற்றும் பண்பாட்டு வாய்ப்புகள் அவர்களுக்கு அதிகமாக திறப்படும். பொருளாதார வளர்ச்சி. வீடு, கார் வாங்கும் வாய்ப்புகள் பொருளாதார நிலையை உயர்த்தும். எதிர்காலத்தில் பணப்பிரச்சனைகள் குறையும். சுற்றுப்புற உறவுகள். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகள் எதிர்காலத்தில் பல நன்மைகளை தரும். மனநிலை வளரும். மன அமைதி அதிகரிக்கும். நான் இதுவரை மீன ராசிக்காரர்களின் எதிர்காலம், அதிர்ஷ்டம், வீடு மற்றும் கார் வாங்கும் யோகம் குறித்து விரிவாக பார்த்தோம் இல்லையா? அடுத்ததாக மீன ராசிகர் குறித்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் குறித்தும் யோகங்கள் குறித்தும் பார்க்க போகிறோம். குறிப்பாக அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் என்றால் கிரக நிலைகள் தான் முக்கிய காரணம். இதில் மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் நிலை இருந்தால் மீன ராசிக்காரர்களுக்கு தொழில், பண்பாடு மற்றும் குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்காலங்களில் பெரிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். சந்திரன் மனநிலைக்கு, உணர்ச்சி அடிப்படைக்கு முக்கியமாக செயல்படும். சந்திரன் சாதகமாக இருந்தால் குடும்ப உறவுகள் மென்மையுடன் வளரும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். மங்களும் செவ்வாயும். செவ்வாய் கிரகம் பணிகளில் செயல்பாட்டை தூண்டுகிறது. இது தொழிலில் முன்னேற்றத்திற்கு உதவும். ஆனால் தவறான நேரங்களில் செவ்வாய் கடுமையாக இருந்தால் வாக்களிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். வியாழன் மீன ராசிக்காரர்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தை வழங்கும். கல்வி, பணியிலும் வாழ்க்கை முன்னேற்றத்திலும் பெரும் வெற்றிகளை தரும். சுக்கிரன் மகிழ்ச்சி, கலை மற்றும் நிதி வளத்திற்கு உறுதி தரும். இதன் இருப்பால் வீடு, கார் வாங்கும் வாய்ப்புகள் வளரும். சனி கடுமையாக இருப்பின் பொறுமை மற்றும் திட்டமிடலை தேவைப்படும். இதனால் எதிர்கால நெருக்கடிகளையும் சாதகமாக கடக்க முடியும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் சில குறிப்பிட்ட கிரக நிலைகள் மற்றும் யோகங்களால் ராஜயோகம் உருவாகும். சூரியன் வியாழன் இணைவு. இந்த யோகம் அரசியல், தொழில் அல்லது சமூக உயர்வுக்கு வழிவகுக்கும். எதிர்காலங்களில் பணியிலும் குடும்பத்திலும் தலைமை பங்கு பெற முடியும். சந்திரன் சுக்கிரன் இணைவு மனநிலை, கலைத்திறன்கள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை முன்னேற்றம் அதிகரிக்கும். இதனால் அதிர்ஷ்டம் வீடு வாங்கும், கார் வாங்கும் போன்ற பணிகளிலும் வெளிப்படும். சனி மங் இணைப்பு பொறுமை, திட்டமிடல், கடுமையான சூழ்நிலைகளையும் கடக்கும் திறன் தரும். எதிர்காலத்தில் சேமிப்பு, சொத்து வாங்குதல் ஆகியவையும் சாதகமாக நடக்கும்.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாழ்க்கை சூழ்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலை. மீன ராசிக்காரர்கள் குடும்பம் மற்றும் உறவுகளை மிகவும் மதிப்பார்கள். குடும்பம் எதிர்காலத்தில் உறவுகள் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். வீடு வாங்குதல், குடும்ப கூட்டங்கள் எல்லாம் மனநலத்தையும் சந்தோஷத்தையும் அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகள். நண்பர்கள் சமூக உறவுகள் வழியாக புதிய வாய்ப்புகள் திறக்கும். இதனால் தொழிலில் முன்னேற்றம், சொத்து வளரும். சுற்றுப்புற சூழல். நமது சுற்றுப்புற சூழலும் முக்கியம். அமைதியான பாதுகாப்பு சூழல் வீடு வாங்குவதற்கு சிறந்தது. இதன் மூலம் வாழ்க்கை வளரும். மீன ராசிக்காரர்கள் ஆழமான உணர்ச்சி, நல்ல மனநிலை மற்றும் திறமையான கலைஞர் பண்புகளை வெளிப்படுத்துவார்கள். எதிர்கால சூழல் ஏதுவாக இருந்தாலும் பொறுமை, பகிர்வு அவர்களை வெற்றி நோக்கி முன்னேற்றும். தொழில் முன்னேற்றம், தொழில்நுட்ப திறன் மற்றும் சொத்து வாங்குதல் போன்ற முயற்சிகளில் ஆர்வம் மிகவும் உதவும். எதிர்காலத்தில் தொழில், சொத்து, வீடு மற்றும் கார் வாங்குவதற்கான திட்டங்கள் வெளிப்படும். மீனராசிக்காரர்கள் பணியாளர்கள் நிலைமையில் முன்னேறும், தொழில் நிலை உயரும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தொழில் முனைவோர் மீனராசிக்காரர்கள் புதிய சந்தைகளில் வெற்றி பெறுவார்கள். கலை, கம்ப்யூட்டிங், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் வாய்ப்புகள் அதிகம். வீடு, கார் வாங்குதல் போன்ற முதலீடுகள் சாதகமாக நடக்கும். முதலீடு நேர்மறை விளைவுகளை தரும். ஏனென்றால் வீடு வாங்கும் போது கிரக நிலை முக்கியம். சந்திரன் சாதகமாக இருக்க வேண்டும். வீடு மகற்றும் இடம், அமைதியான பாதுகாப்பு இடம், சுற்றுப்புறம் நன்கு கட்டமைக்கப்பட்ட இடம் நல்லது. எதிர்காலத்தில் வீடு வாங்கும் முயற்சிகள் நிதி வளத்தை பெருக்கும், குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும். வியாழன் மற்றும் வெள்ளி நாள்கள் சிறந்தது. கார் வாங்கும் தொழில்நுட்பத்தில் சிறந்த பாதுகாப்பான வசதியான கார்கள். அதிர்ஷ்டம், காரின் வாய்ப்புகள், பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை வசதி அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் முக்கிய அம்சம் கிரக நிலைகள். கிரகங்கள் அவர்களின் தன்மையை, திறன்களை, வாழ்க்கை முன்னேற்றத்தை நேரடியாக விளக்கும். சூரியன் மீன ராசிக்காரர்களின் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் சமூக மதிப்பை உயர்த்தும். எதிர்காலத்தில் சூரியன் சாதகமாக இருந்தால் தொழில் வாய்ப்புகள், சொத்து வாங்குதல், புதிய தொடர்புகள் அனைத்திலும் பெரும் வெற்றி கிடைக்கும். சந்திரன் மனநிலை மற்றும் குடும்ப உறவுகளுக்கு நெருக்கமாக செயல்படலாம். சாதகமான சந்திரன் குடும்ப மகிழ்ச்சி, உறவுகளில் அமைதி, மனநலத்தை அதிகரிக்கும்.